மத்திய கிழக்கில் நீடித்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலில் முக்கிய திருப்பமாக ஹமாஸ் அமைப்பு தங்கள் வசமுள்ள அனைத்து பிணைய கைதிகளையும் விடுவிக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு trump முன்வைத்த அமைதி முயற்சிக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்த மனப்பான்மையுடன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட செய்தியில், காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்து வருகின்றன. அதில் அதிபர் trump எடுத்துக்கொண்ட தலைமை முயற்சியை india பாராட்டுகிறது. இது மத்திய கிழக்கில் நீடித்த மற்றும் நியாயமான அமைதிக்கு வித்திடக்கூடிய ஒரு முக்கிய முன்னேற்றம். அந்த முயற்சிக்கு india உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்திய அமெரிக்க உறவுகள் சமீபத்தில் பல்வேறு காரணங்களால் சற்று பதற்றமடைந்திருந்தன. அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்ததோடு ஆபரேஷன் சிந்தூர் குறித்து trump தனது கருத்துக்களை வெளியிட்டது தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒருவித நெருக்கடியை ஏற்படுத்தியது. இத்தகைய சூழ்நிலையில் trump மேற்கொண்ட அமைதி முயற்சியை மோடி மனம் திறந்து பாராட்டியிருப்பது இரு நாட்டு நல்லுறவின் பணியை வலுப்படைய செய்யும் ஒரு புதிய ராஜாங்க முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இதற்கு முன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் தீவிரமடைந்தது. அதன் பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இஸ்ரேல் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைகளால் காசாவில் சுமார் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த இரத்த கொடூரம் நிறுத்தப்பட வேண்டும் என உலகம் முழுவதும் பல நாடுகள் கோரிக்கை விடுத்த நிலையில் trump மத்திய கிழக்கு பகுதியில் ஏதேனும் ஒரு வழியில் அமைதி ஏற்பட வேண்டும், ரத்தம் தெறிக்கும் வன்முறை முற்றுப்பெற வேண்டும், ஹமாஸ் தங்கள் வசமுள்ள அனைத்து பிணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும், அதில் உயிரிழந்தவர்களின் உடலையும் ஒப்படைக்க வேண்டும், முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்குள் அமைதி ஒப்பந்தத்தில் ஹமாஸ் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இது அவர்களுக்கு கடைசி வாய்ப்பு. அதனை ஏற்கவில்லை என்றால் இதுவரை யாரும் காணாத அளவுக்கு தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த எச்சரிக்கைக்கு பிறகு ஹமாஸ் தன்வசமுள்ள அனைத்து பிணைய கைதிகளையும் விடுவிக்க தயாராக இருப்பதாகவும் அமைதி பேச்சுவார்த்தையை மத்தியஸ்தர்களின் மூலம் முன்னெடுக்க விரும்புவதாகவும் அறிவித்தது. இந்த திடீர் மாற்றம் மத்திய கிழக்கில் ஒரு புதிய அமைதிக்கான வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. இந்தியாவை போல் கனடாவும் trump மேற்கொண்ட முயற்சியை வரவேற்று பாராட்டியுள்ளது. கனடா வெளியிட்ட அறிக்கையில், ஹமாஸ் குழுவினர் பிணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க முன் வந்துள்ள நிலையில் அனைத்து தரப்பினரும் தங்கள் வாக்குறுதிகளை செயலில் மாற்ற வேகமாக செயல்பட வேண்டும். இஸ்ரேலுடன் ஜனநாயக பாலஸ்தீனம் அதன் இறையாண்மையுடன் நிலைத்து நிற்கும் ஒரு தீர்வை நோக்கி நாம் உறுதியுடன் இருக்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு ஹமாஸ் அமைப்பின் சமீபத்திய முடிவு, trump எச்சரிக்கை மற்றும் அதனை ஆதரித்து பிரதமர் மோடி தெரிவித்த பாராட்டு ஆகியவை உலக அரசியலில் புதிய மாற்றத்திற்கான அடித்தளமாக காணப்படுகின்றன. இது மத்திய கிழக்கில் நீடித்த அமைதி மற்றும் மனிதாபிமான நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது.